புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல் ஒன்றியம் புல்வெளி ஊராட்சியில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் முதல் மதிப்பெண் எடுத்தவருக்கு பத்தாயிரம் ரூபாய், இரண்டாம் மதிப்பெண் எடுத்தவருக்கு ஐந்தாயிரம் ரூபாய், மூன்றாம் மதிப்பெண் எடுத்தவருக்கு மூன்றாயிரம் ரூபாய் தனது சொந்த நிதியில் பரிசுகள் கொடுத்ததோடு இல்லாமல் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளிக்கு பீரோல் ஒன்றையும் வழங்கி சிறப்பித்தார். இதற்கான நிகழ்ச்சி புல்வயல் உயர்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதற்கான ஏற்பாடுகளை ஊராட்சி உறவுகள் சார்பில் செய்யப்பட்டன. சமூக ஆர்வலர் நிலையப்பட்டி ராமகிருஷ்ணன், கவிஞர் எழுத்தாளர் சோலச்சி, நெடுஞ்சாலைத்துறை கண்காணிப்பாளர் சுப்பையா ஆகியோரின் ஏற்பாட்டில் பேரில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் செந்தில் முருகன் அவர்களும், ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் மீனாட்சி அவர்களும், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் பழனிவேல் அவர்களும், பள்ளி மேலாண்மை குழு தலைவர் ரஞ்சனி அவர்களும் மற்றும் மலையாண்டி உள்ளிட்ட பலரும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களும் கலந்து கொண்டனர். பள்ளிக்கு உதவி செய்த சோலைமதி அரசப்பன் அவர்கள் சிங்கப்பூரில் இருந்த தன்னுடைய தாயார் மாரியம்மாள் அவர்களை வரவழைத்து அவர்களின் திருக்கரங்களால் வழங்கப்பட்டன. மேலும் இந்த நிகழ்வு அரசு பள்ளி மாணவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாகவும் மென்மேலும் பள்ளி சிறப்படைய ஏதுவாகவும் அமைந்தது. வருங்காலத்திலும் இதேபோல் தொடர்வதாக தெரிவித்துள்ளார். ஊராட்சி உறவுகள் சார்பில் புதிய அறக்கட்டளை தொடங்கி அதன் வாயிலாக முதலாம் வகுப்பு தொடங்கி இறுதி வகுப்பு வரை முதல், இரண்டாம், மூன்றாம் இடம் பெறும் மாணவ மாணவியருக்கு ஆண்டுதோறும் அரசால் வழங்கப்படும் என்பதை சமூக ஆர்வலர் நிலையப்பட்டி ராமகிருஷ்ணன் அவர்கள் கூட்டத்தில் தெரிவித்தார். பரிசு பெற்ற மாணவ மாணவிகள் அனைவரும் நன்றி தெரிவித்து பேசினர்.
நண்பர் சோலைமதி அரசப்பன் அவர்களால் வழங்கக்கூடிய புல்வயல் ஊராட்சி உறவுகள் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த இனிய நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய நமது பள்ளியின்
தினப்புயல் தினப்புலரி. ஆ, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. தினப்புலரி கலரில் போடணும். செக்குடு.
அடுத்தபடியாக நமது ஊடக நண்பர் அண்ணன் பாக்கியராஜ் அவர்களுக்கு, முருகேசன் அவர்களுக்கு என்றென்றையும் எங்களோடு எல்லா நட்பிலும் உடனுக்குடன் ஆசிரியர் பெருமக்கள் கலைவாணி ஒரே நிமிஷம்.
ஃபோட்டோ போட்டு எடுத்துவாங்க.
நமது ஊராட்சி உறவுகள் சார்பாக நம்ம தலைமை அவங்களை அவங்கள கூட்ட அனுப்பிச்சுட்டுங்க. அவங்க பஸ்ஸுக்கு போறாங்க. பாலமணி டீச்சர், கலைவாணி டீச்சர் போட்டோ எடுத்துங்க பாஸ். தம்பி அஜய் போட்டோ எடுத்துங்க. அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் பொன்னாடை அணிவிக்கப்படும். போட்டுங்க.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் இரா செந்தில் முருகன். அரசு உயர்நிலைப்பள்ளி புல்வயல் பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணி செய்து கொண்டிருக்கிறேன். புதுக்கோட்டை மாவட்டம் அரசு உயர்நிலைப்பள்ளி புல்வயல் கடந்த ஆண்டு நடைபெற்ற பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் இந்த பள்ளியிலிருந்து எழுதிய மாணவர்களில் முதல் மதிப்பெண் பெற்று நானூற்றி அறுபத்தி ஆறு மதிப்பெண்கள் பெற்று சி அருந்ததி என்கிற மாணவி முதலிடம் பெற்றுள்ளார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாவது மதிப்பெண் ரேணுகாதேவி என்கிற மாணவி பெற்றுள்ளார். மூன்றாவது மதிப்பெண் பாலமுருகன் என்கிற மாணவர் பெற்றுள்ளார். அந்த மூன்று மாணவர்களையும் கௌரவிக்கும் விதமாக புல்வயல் ஊராட்சி அமைப்புகள் சார்பாக, ஊராட்சி உறவுகள் என்கிற அமைப்புகள் சார்பாக திருவாளர் மரியாதைக்குரிய ராமகிருஷ்ணன் ஐயா அவர்களுடன் இணைந்து திருவாளர் சோலைமதி அரசப்பன் அவர்கள் இந்த மூன்று மாணவ செல்வங்களுக்கும் முதலிடம் பெற்ற மாணவிக்கு தலா பத்தாயிரமும், இரண்டாம் இடம் பெற்ற மாணவிக்கு ஐயாயிரமும், மூன்றாம் இடம் பெற்ற மாணவருக்கு மூவாயிரமும் பரிசுகள் மற்றும் சான்றுகள் வழங்கி சிறப்பித்துள்ளார்கள். அந்த மாணவ செல்வங்களை பார்த்து அடுத்து வருகின்ற இந்த இளம் தலைமுறையினர் மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் ஊக்குவிக்கும் பொருட்டாக இந்த நிகழ்வு அமைந்திருக்கிறது. எங்கள் பள்ளி உங்கள் அத்துணை பேருக்கும் நன்றி கடன் செலுத்த கடமைப்பட்டுள்ளது. சங்க இலக்கியத்தில் ஒன்று சொல்வார்கள், மண்ணின் மேல் வான்புகழ் நட்டானும் மாசறு பெண்ணினுள் கற்புடையால் பெற்றானும் உண்ணும் நீர் கூவல் குறைவின்றி தொட்டானும் இம்மூவர் சாவ உடம்பெய்தினார் என்று சொல்வார்கள். இதனுடைய பொருள், மண்ணின் மீது ஏரி குளங்களை நிறுவியவரும் பெண்ணினுள் கற்புடைய பெண்களை பெற்றவரும் அடுத்தபடியாக அந்த வன் மண்ணின் மீது வான்புகழை நட்டு சென்றவரும் இந்த மூவர் இறந்தும் புகழ் பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்வார்கள். இந்த மண்ணின் மீது வான்புகழை நட்டு செல்கின்ற அளவிற்கு இந்த இனிய நிகழ்வை ஏற்பாடு செய்து தந்த இந்த புல்வயல் ஊராட்சி உறவுகள் அமைப்பிற்கும், அந்த பரிசுகளை வழங்கி சிறப்பித்த திருவாளர் சோலைமதி அரசப்பன் ஐயா அவர்களுக்கும், அவர்களுடைய தாயார் மற்றும் அவர்களுடைய குடும்பத்தினர் அனைவருக்கும் அந்த புல்வயல் அரசு உயர்நிலைப் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழகம், பள்ளி மேலாண்மை குழு, பெற்றோர்கள் மற்றும் தலைமை ஆசிரியர், இருபால் ஆசிரியர் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.